அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜூன் 3, 2025. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இரவு 9:58 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் பூரம் நள்ளிரவு 12:59 வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் அர்ஷனம் காலை 7:51 வரை, பின்பு பச்சிரம். கரணம் பவம் இரவு 9:58 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் நள்ளிரவு 12:59 வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 5:50. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மாலை 2:50 முதல் 4:20 வரை. யமகண்டம் காலை 8:50 முதல் 10:20 வரை. குளிகை காலம் மதியம் 11:50 முதல் 1:20 வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் அனுஷம் 3, சூரியன் ரோஹிணி 3, சந்திரன் பூசம் 3, செவ்வாய் ஆயில்யம் 4, புதன் மிருகசீரிஷம் 1, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் அஸ்வினி 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி உத்திரம் 3. சுக்கிரன் மேஷம், சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், சந்திரன் கேது சிம்மம், மாந்தி தனுசு, லக்கினம் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.